Praise the Lord. இன்றைக்கும் கூட உங்களை சந்தித்ததில் நான் கர்த்தருக்குள்ளாக மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் கூட தேவன் நமக்கு ஒரு விசேஷித்த வாக்குத்தத்தத்தை தந்திருக்கின்றார். வாக்குத்தத்தத்தை பெற்று அதற்குரியவர்களாக வாழ்வோமாக. நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் அதில் பதினோராவது வசனம். நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலவும், நீங்கள் நீர் பாய்ச்சலான தோட்டங்களைப் போலவும், தோட்டத்தில் இருக்கும் செடிகளாகட்டும் மரங்களாகட்டும் ஒரு காலமும் வாடி விடுவதில்லை, ஒரு காலமும் சோர்ந்து போவதில்லை, ஒரு காலமும் காய்ந்து போவதில்லை. அதை பராமரிப்பதற்கும் அதை பாதுகாப்பதற்கும் ஒரு நபர் இருந்து கொண்டே இருக்கிறது போல நம்மை பராமரிப்பதற்கு, நம்மை பாதுகாப்பதற்கு, வழி நடத்துவதற்கு நம்மோடு கூட தேவன் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்வோமாக. நாம் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்போம். வற்றாத நீரூற்று ஒரு காலமும் வற்றி போகாமல் மற்றவர்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் நீரூற்றுகள் இருப்பது போல நாமும் அது போன்று இருப்போம் என்று கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு சொல்லுகின்றார். நீங்கள் எதை குறித்தும் கலங்காதீர்கள், எந்த காரியங்களை குறித்தும் பயப்படாதீர்கள். மற்றவர்களுக்கு உதவியாக நீங்கள் இருப்பீர்கள், மற்றவர்களுக்கு உதவியாக நீங்கள் வாழ்வீர்கள் என்று கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு சொல்லுகின்றார். ஆக இந்த வாக்குத்தத்தத்தை பெற்று இதற்குரியவர்களாக பரிசுத்தமான வாழ்வை காத்துக்கொண்டு பரிசுத்தமாக வாழ்வோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபித்து முடிக்கின்றேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you.